நடிகர் ajith kumar அவருடைய ரசிகர்கள் மேல அக்கறை கொண்டவர். அவர் தன்னுடைய ரசிகர்களை இன்ஃபுளுயன்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்றத பல முறை வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்கிறாரு. ஆனா அதுல இருந்து கொஞ்சம் மீறிட்டாரோ அப்படின்ற கேள்விதான் வருது. அவருடைய சொன்ன வாக்குல இருந்து தவறிட்டாரோ அப்படின்றதுதான் இன்றைக்கு பேசும் பொருளாக மாறி இருக்கு. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ajith kumar அவர்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கிறாரு, என்னைக்குமே நான் வந்து என்னுடைய ரசிகர்கள் வந்து என்னை வந்து ரொம்ப பிளைண்டா ட்ரஸ்ட் பண்றாங்க, அவங்களுடைய ட்ரஸ்ட்டை வந்து நான் என்னைக்குமே ஒரு தவறான வகையில மிஸ்யூஸ் பண்ண மாட்டேன். அவங்க வந்து என்ன வாங்கணும், எதை பயன்படுத்தணும் அப்படின்றத ஒரு டிசிஷன் மேக்கிங்கா என்ன வச்சு அவங்க இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து தெளிவா சொல்லியிருந்தாரு. இதை நான் எதனால சொல்றேன்னா, அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பேஸ் பண்ணி தான் சொல்றேன். அட்வர்டைஸ் பண்ணும்போது ரசிகர்கள் என் மீது இருக்கக்கூடிய அன்பு நிமித்தமா நான் ப்ரொமோட் பண்ணக்கூடிய ப்ராடக்ட்ஸை வாங்கிடுவாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் அது குட்டா இருக்கா குட்டா இல்லையா, அது நல்ல ப்ராடக்டா இல்லையா அப்படின்றத தாண்டி என் மேல இருக்கக்கூடிய ஒரு பிளைண்டான ட்ரஸ்ட் காரணமா அதை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நான் அவங்களுடைய என்ன வாங்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல நான் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எல்லாத்தையுமே வந்து புறக்கணிச்சிருந்தாரு சமீப காலத்துல. 2000ல இருந்தே வந்து இப்போ வரைக்கும் அவர் பெருசா அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் எதுலையுமே நடிச்சது கிடையாது. ஏன்னா அவர் ஸ்ட்ராங்கான பிரின்சிபலோட இருக்கக்கூடிய ஒரு நபர், இதெல்லாம் தெரிஞ்சதுதான். ஆனா இப்போ சமீபத்துல ajith kumar அவர்கள் ஒரு ஆட்ல நடிச்சிருக்கிறாரு. அந்த ஆட் வந்து அவருடைய இப்போ கார் ரேசிங் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா, அந்த ரேசிங் டீமோட வந்து டைப் பண்ணிருக்கக்கூடிய ஒரு பிராண்டுக்கு அவர் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸோட பிக்சர்ஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு அப்புறமா இதையே ajith kumar அவர்கள் செய்யணும், இப்போ அவருக்கு ரசிகர்கள் மேல அக்கறை இல்லையா அப்படின்ற கேள்விதான் வந்து வருது. campa எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்றத நம்ம எப்போவே நிறைய முறை வந்து கேள்விப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க், ரொம்ப காலமாக இந்தியால சேல் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. அந்த campa எனர்ஜி ட்ரிங்க்கு தான் இப்போ நடிகர் ajith kumar அவர்கள் வந்து விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி அவருடைய இயர்லி சைல்டுஹுட்ல வந்து அவர் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. மியாமி குஷன்ஸ் சப்பல் ஃபுட்வேருக்கான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அது. அதுல வந்து வேர்ல்ட்லேயே கம்ஃபர்டபுளான ஒரு ஃபுட்வேர் இது அப்படின்ற மாதிரி அவருடைய இயர்லி ஏஜஸ்ல வந்து அவர் அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த மியாமி குஷன்ஸ் சப்பல் ஃபுட்வேர் தான் அவருடைய முதல் அட்வர்டைஸ்மெண்ட்டாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா அவர் பண்ண அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா நெஸ்கேஃபே. நெஸ்கேஃபேக்கு brand ambassador ஆஃப் தமிழ்நாடுவா அவர் இருந்திருக்கிறாரு. 2004ல எல்லாம் வந்து அவர் தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பண்ணியிருந்திருக்கிறாரு. டெலிவிஷன்ல, பிரிண்ட் எல்லா வகையிலுமே என்னென்ன அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வருதோ அவர் தான் வந்து அதுல பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஒரு brand ambassador ஆஃப் நெஸ்கேஃபேவா அவர் வந்து இருந்திருக்கிறாரு 2004 அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல. அதற்கப்புறமா ajith kumar அவர்கள் எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டுமே பண்ணல. அவர் வந்து சுத்தமா வந்து புறக்கணிச்சுட்டாரு. நான் வந்து ஒரு யாரையுமே இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர் தான் ajith. ஆனா இப்போ தற்போது இந்த மாதிரியான ஒரு ஆடை வந்து சூஸ் பண்ண வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? ஏன் இவர் வந்து ஒரு படத்துக்காண்டி ஒரு 150 கோடி 100 கோடி கிட்ட வாங்கக்கூடிய ஒரு நபர் அட்வர்டைஸ்மெண்ட் மூலமாக தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியம் இருக்கா அப்படின்ற கேள்வி வருது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கண்டிப்பா சொல்லுங்க. ajith kumar அவர்கள் இந்த campa எனர்ஜி ட்ரிங்க் அப்படின்றது ஒரு சாஃப்ட் ட்ரிங்க். சாஃப்ட் ட்ரிங்க்குக்கு ஜல்லிக்கட்டு காலகட்டத்திலேயே எவ்வளோ பெரிய எதிர்ப்புகள் எல்லாம் இருந்தது அப்படின்றத கண்டிப்பா நினைவுபடுத்தியே ஆகணும்னு நம்புறேன். கொக்கோ கோலா, அதே மாதிரி பெப்சி, இந்த மாதிரியான சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் எல்லாம் வந்து அதிகமான தண்ணியை வந்து கன்சியூம் பண்ணுது, அதிகமா நிறைய தண்ணியை வந்து நம்மளுடைய நாட்டுல இருந்து எடுக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்லி மதுரை, சென்னை போன்ற இடங்கள் எல்லாம் அதை பாய்காட்டே பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் நம்ம பயன்படுத்தவே கூடாதுன்னு சொல்லி அந்த ப்ரொடெஸ்ட் வந்து ரொம்பவே ரொம்ப ஸ்ட்ராங்காவே வந்து பண்ணியிருந்தாங்க. பீட்டா ஆர்கனைசேஷன், பீட்டா வந்து ஒரு அமெரிக்கன் இதுல இருந்து ஜல்லிக்கட்டு வந்து தவறான ஒரு விஷயம், அது வந்து அனிமல்ஸ்க்கு எதிரான ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க சொன்ன போது அமெரிக்கன் பிராண்ட்ஸா இருக்கக்கூடிய இதை வந்து நாங்க தடை பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனாலுமே இந்தியன் பிவரேஜஸ் அசோசியேஷன் வந்து இதை கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. இது வந்து பெப்சிகோ இந்தியா அப்படின்ற பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, ஸோ அது ஒரு இந்தியன் பிராண்ட் தான் அப்படின்ற கிளாரிஃபை பண்ணியிருந்தாங்க. இருந்தாலுமே வந்து இது உடல் நலத்துக்கும் வந்து கேடு, அதே மாதிரி நிறைய தண்ணியை வந்து இது கன்சியூம் பண்ணுது, வாட்டர் ஸ்கேர்சிட்டியை உண்டு பண்ற அளவுக்கு குடிக்கவே வந்து தண்ணி இல்லாத ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கும்போது பெப்சிக்கு என்ன தண்ணி அப்படின்ற மாதிரி பல எதிர்ப்புகளானது இதுக்கு ஜல்லிக்கட்டு காலகட்டத்துல பயங்கரமா கிளம்புச்சு இந்த சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கு. ஸோ அப்படிப்பட்ட சாஃப்ட் ட்ரிங்கை தான் இப்போ ajith kumar அவர்கள் வந்து விளம்பரப்படுத்துறாரு. ஸோ இது மொத்தமா அப்படியே கான்ட்ரவர்சியான ஒரு விஷயமா இருக்கு. ajith kumar அவர்கள் மக்கள் நலன், தன்னுடைய ரசிகர்கள் நலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்றாரு. ஏன் அவருடைய கார் ரேசிங்க்கு இது மூலமா தான் பணம் திரட்டணுமா, இல்ல அவர் வந்து எவ்வளவோ சம்பாதிச்சிருக்கிறாரு, ஏன் இப்படி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்ணி அவர் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு விவாத பொருளானது ஏற்படுத்துது. ஸோ அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இது வந்து உடல் நலத்திற்கு கேடு அப்படின்றது. உடல் நலம் எல்லாருமே வந்து ஹெல்த்தை பாத்துக்கணும், பிசிக்கலா வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வை வந்து அனுபவிக்கணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் இன்சிஸ்ட் பண்ணக்கூடிய ajith kumar அவர்கள் எதற்காக உடல் நலத்திற்கு கேடான ஒரு பொருளை வந்து விளம்பரப்படுத்துறாரு? தன்னுடைய ரசிகர்கள் தான் என்ன சொல்றமோ நான் தன் மீது நம்பிக்கையில வாங்கிருவாங்க அப்படின்ற விஷயத்த சொன்ன ajith kumar எதற்காண்டி வந்து ஒரு பொருள், அதாவது உடல் நலத்திற்கு தீங்கான ஒரு பொருளை வந்து இவர் சேல் பண்ணணும், இல்ல சேல் பண்றதுக்கான ப்ரமோட் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வியானது வருது. அது மட்டும் இல்லாம மேக் இன் இந்தியா அப்படின்றது ஜல்லிக்கட்டு டைம்ல வந்து உருவாச்சு. மேக் இன் இந்தியா அப்படின்னா இந்தியன் ப்ராடக்ட்ஸை வந்து ப்ரமோட் பண்ணணும் அப்படின்றது. ஸோ இந்த campa எனர்ஜி ட்ரிங்கை பொறுத்த வரைக்கும் அது ஒரு இந்தியன் பிராண்டா தான் இருக்கு. 1970ஸ்ல இருந்தே வந்து அந்த campa ட்ரிங்க் அப்படின்றது இருந்துட்டு இருக்கு. இது ஒரு ப்ரைடா கூட வந்து ஒரு வகையில பாக்குறாங்க in terms of economic, in terms of business அப்படின்னு பார்க்கும்போது. ஏன்னா ஒரு பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரியான இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ்க்கு மத்தியில campa எனர்ஜி ட்ரிங்க் ஒரு டஃப் காம்படேட்டிவா இருந்துட்டு இருக்கு. இத்தனை ஆண்டுகளாக இது சஸ்டெயின் பண்ணிட்டு இருக்கு மக்கள் மத்தியில அப்படின்ற மாதிரி இது ஒரு ப்ரைடான ஒரு எக்கனாமிக்கல் ரீதியா இந்தியன் பிராண்ட் அப்படின்ற மாதிரி பார்க்கப்படுது. ஸோ அதுக்குதான் இப்போ ajith kumar வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான விமர்சனங்கள் எதனால வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குறிப்பா சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஜாமு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நடிகர் சிவகார்த்திகேயன் கூட வந்து சொல்லியிருந்தாரு. அவர் வந்து வேலைக்காரன் அப்படின்ற ஒரு படம் வந்து பண்ணியிருந்தாரு. அதுல முழுக்க முழுக்க இந்த மாதிரியான ஃபுட்டு வந்து எந்த அளவுக்கு அப்பீலிங்கா கலர்ஃபுல்லா இருக்குது, அதை வந்து ப்ரொமோட் பண்றதுனால சில்ட்ரன் எல்லாம் வந்து அந்த கலர்ஸ்க்கு அடிக்ட் ஆகி அதை பார்த்து அது அப்பீலிங்கா இருக்கு அப்படின்ற ஒரே ஒரு காரணத்தினால அதை சாப்பிட்றாங்க. அது ஒரு ஸ்லோ பாய்சன் அப்படின்ற மாதிரி அந்த படத்துல வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல இருந்து என்னுடைய பிள்ளைங்களுக்கு நான் எதை கொடுப்பனோ அதை மட்டும் தான் நான் வந்து ப்ரொமோட் பண்ணுவேன். அட்வர்டைஸ்மெண்ட்டே வந்து சிவகார்த்திகேயனும் மோஸ்ட்லி நடிக்கிறது கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம் அப்படின்றது அவருக்கு ஒரு பெரிய மதிப்பை வந்து கிரியேட் பண்ணுச்சு. அதை விட ஒரு மென்மேலும் இடத்துல இருந்தவர் தான் ajith kumar. ஏன்னா அவர் எந்த வகையிலுமே எந்த பிராண்ட்ஸையுமே வந்து ப்ரொமோட் பண்ணது கிடையாது. நெஸ்கேஃபே, அதுவும் மியாமி செப்பல் வேர்லாம், மியாமி குஷன்ஸ் செப்பல் ஃபுட் வேர்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப தேடி அஜித்குமாரா இது அப்படின்ற மாதிரி தான் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்து பார்க்கவே முடியும். அவ்வளோ யங்கான ஒரு ஏஜ்ல தான் வந்து அவர் அந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பண்ணியிருப்பாரு. நெஸ்கேஃபேவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அது பிராண்ட் பண்ணியிருந்திருக்கிறாரு. அதற்கப்புறமா தான் வந்து அவர் அட்வர்டைஸ்மெண்ட்ஸை பாய்கட் பண்ணியிருந்தாரு. ஆனா இப்போ திடீர்னு நடிக்கிறாரே அப்படின்றது தான் வந்து இன்றைக்கு பேசும் பொருளா இருக்கு. இப்போ ராஷ்மிகா மந்தனா இந்த மாதிரியான ஆக்டர்ஸ் மேலேயே இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்துட்டு இருக்கு. ஒரு கேக் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ தூரம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பர்த்டே செலிப்ரேஷன்ல ஒரு வீடியோ கூட ரிலீஸ் ஆயிருந்துச்சு. ஆனா அவங்க வந்து ஸ்வீட்ஸையோ இல்லையோ வந்து ப்ரொமோட் பண்றாங்க, சாஃப்ட் ட்ரிங்கை ப்ரொமோட் பண்றாங்க. அதே ஆக்டர்ஸ் அண்ட் ஆக்ட்ரஸஸ் அவங்களுடைய பர்சனல் ஹைஜீன்காக, பர்சனல் ஹெல்த்துக்காக அவங்க சாப்பிட்றது இல்லை. ஆனா மக்களை வந்து ஒரு பிராண்டிங்காக ஒரு பிராண்டை ப்ரொமோட் பண்றாங்க, மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்றாங்க. ஸோ இது எப்படி சரி அப்படின்னு சொல்லி ராஷ்மிகா மந்தனா அந்த மாதிரியான ஆக்டர்ஸ் மத்தியில எல்லாம், தமன்னா, ஏகப்பட்ட ஆக்டர்ஸ் மத்தியில இந்த கேள்விகள் எல்லாம் வைக்கப்பட்டுச்சு. அதாவது இவங்க மேல ஒரு விமர்சனமா இருந்தது. இப்போ அந்த விமர்சனமானது ajith kumar அவர்கள் மேலேயும் வைக்கப்படுது. இன்னொன்னு, பெரிய ஒரு சேஃப்டியோ ஒரு எந்த ஒரு அது மூலியமா வரக்கூடிய பிரச்சனைகளை தெரிஞ்சுக்காம சரத்குமார் அவர்கள் வந்து ரம்மி அட்வர்டைஸ்மெண்ட் நடிச்சாரு அப்படின்றது இப்போ வரைக்கும் அவர் மேல வந்து வைக்கப்படக்கூடிய ஒரு குற்றமா இருந்துட்டு இருக்கு. அவர் அரசியல்லையும் வந்து ஈடுபட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு விளைவுகளை ஏற்படுத்தும் அதை பத்தின தெரியாம நீங்க ப்ரொமோட் பண்றீங்க, சரத்குமாரே ப்ரொமோட் பண்றாரு அப்படின்னு உங்களுடைய ரசிகர்களோ இல்ல உங்களை வந்து ஒரு நல்ல விதமாக கன்சிடர் பண்ணக்கூடியவங்க அதை வந்து சீரியஸா எடுத்துட்டு அவங்களும் நம்பி விளையாண்டு அதுல ஒரு ஆபத்தான நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு, பணத்தை வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நேரத்தை இழப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நிறைய சிக்கலான ஒரு விஷயத்த ஏன் நடிகர்கள் எந்த ஒரு ஆபத்தையோ இல்ல எந்த ஒரு அக்கறையும் இல்லாம ப்ரொமோட் பண்றாங்க அப்படின்றது சரத்குமார் அவர்கள் மேல வைக்கப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. சோ இப்போ ajith kumar அவர்கள் மேல மிஸ்டர் கிளீன் அப்படின்ற ஒரு இமேஜ் இருந்துட்டு இருந்தது. இப்போ இது ஒரு கேள்வி பொருளாக அவர் மேல ஏற்படுத்தியிருக்கு. சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்க்கு ஜென்ரலாவே வந்து ஒரு எதிர்ப்பு இருக்கு. மக்களும் அதை வந்து புறக்கணிச்சிருக்கிறாங்க ஜல்லிக்கட்டு காலத்துல. மருத்துவர்களும் அதை அங்கீகரிக்கல. அது முற்றிலும் கேடான ஒரு விஷயம் அப்படின்றதா மருத்துவர்கள் பரிந்துரைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ajith kumar அவர்கள் மக்கள் மீது நலன், என்னுடைய ரசிகர்கள் மேல அக்கறை இருக்கு, ரசிகர்கள் அவங்கவுங்க வேலையை பார்க்கணும், அவங்க லைஃபை நோக்கி போகணும், ஒரு வர்ஷிப் பண்றது அப்படின்றது எனக்கு பிடிக்காது அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாரு. பட் ஸ்டில் அதை ஒரு பேஸ் பண்ணி தான் வந்து இந்த மாதிரியான ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்றாரு. என் வாழ்க்கை நான் வந்து பண்றேன், என்ன ஏன் வர்ஷிப் பண்றீங்க அப்படின்னு நினைச்சுதான் வந்து இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பண்றாரா? மக்கள் மீது, குறிப்பா அவருடைய ரசிகர்கள் மீது அக்கறை இருக்குன்னு சொல்லிட்டு தன்னுடைய கார் ரேசிங்ல டைஅப்ல இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி, குறிப்பா இது ரிலையன்ஸ் தான் வந்து ரிலையன்ஸ் பிரைவேட் லிமிடெடுடைய கம்பெனி தான் இந்த campa எனர்ஜி ட்ரிங்க். ஸோ அதுக்கு டைஅப் பண்ணி ரேசிங்காக இதை வந்து பண்றாரு அப்படின்றப்போ இந்த மூலமாக தான் பணம் ஈட்டணுமா, இல்ல இந்த அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவர் ஏன் ஏத்துக்கிட்டாரு, இப்படி பல கேள்விகள் வருது. சாஃப்ட் ட்ரிங்கை ப்ரொமோட் பண்ற அதுக்கு சூஸ் பண்ணதுக்கான பல விமர்சனங்களானது எழுந்து வரக்கூடிய சூழல்ல உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு? நான் இதுல இருக்கக்கூடிய இது இத்தனை நாட்கள் ajith kumar அவர்கள் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருந்தாரு, அவருடைய ஸ்டாண்ட் என்னவாக இருந்தது, பல நடிகர்கள் மேல வந்து விமர்சனங்கள், இது ஏன் வந்து விமர்சன பொருளா மாறுது, அவர் எந்த மாதிரியான நிலைப்பாட்டுல இருந்தாரு, ஒரு பெரிய நடிகராக இருந்து கொண்டு மக்கள் நலன் அப்படின்னு பேசும்போது எல்லாருமே வந்து பாராட்டினாங்க, பெரிய வகையில வந்து அவர் போற்றப்பட்டாரு. ஆனா இப்போ அவர் இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கண்டிப்பா உங்களுடைய தாட்ஸை கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.